வணக்கம் friends, welcome to J C Builders. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கிச்சன் மேடை அமைப்பதை குறித்து. கமெண்டில் கேட்டிருந்தாங்க, எவ்வளவு செலவாகும் இந்த மேடை அமைக்க, எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு எவ்வளவு செலவாகும், கல் எவ்வளவு, மண் எவ்வளவு, கூலி எவ்வளவு, இதே போல் ஒரு மேடை நார்மலாக அமைக்க எவ்வளோ செலவாகும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கல் வந்து பார்த்தீங்கன்னா நாலரைக்கு ரெண்டு, நாலரைக்கு ரெண்டில் ரெண்டு கல் வாங்கியிருக்கிறோம். அப்போ ஒரு கல் வந்து நாலரைக்கு ரெண்டு அப்படின்னா ஒம்பது சதுரடி, ரெண்டு கல் வந்து பதினெட்டு சதுரடி. பதினெட்டு இன்ட்டு ஐம்பது போட்டுக்கோங்க. கல்லுக்கு மட்டும் தொள்ளாயிரம் ரூபா வருது. அடுத்து இந்த சிங்கு தொட்டி, இது ஒரு தொள்ளாயிரம், அப்போ ஆயிரத்தி எண்ணூறு. இது ரெண்டுக்குமே ஆயிரத்தி எண்ணூறு ஆச்சு. அதுக்கடுத்தாப்புல செங்கல் ஒரு நூற்றி இருபது செங்கல் வந்திருக்கு மொத்தத்தில். செங்கலுக்கு வந்து ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது அப்படி கால்குலேட் பண்ணிக்கோங்க. அடுத்து மணல், மணல் வந்து மொத்தத்தில் பூச்சி எல்லாம் சேர்த்து ஒரு இருபது தட்டு சேர்த்துக்குங்க. இருபது தட்டு மணல், அது ஒரு தட்டு முப்பது ரூபா வச்சாலும் அதுக்கு ஒரு அறநூறுரூவா. அடுத்து லேபர் காஸ்ட் வந்து மொத்தத்தில் வந்து கட்டுறது பூசுகிற ரெண்டும் சேர்த்து ஒரு ஒன்றரை மேசன் வச்சுக்கோங்க. ஒரு மேசனில் முடிக்கலாம், அதிகபட்சம் ஒரு ஒன்றரை மேசன், ஒன்றரை லேபர், அவ்வளோதான். எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் இதுக்குரிய செலவு. இது வந்து பதினோரு அடி நீளம் இருக்குது மொத்தத்தில். ஒருவேளை நீங்கள் அதுக்கு அகலம் கம்மியாக எட்டு அடி, ஏழு அடி, ஆறு அடி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைச்சிக்கலாம். அது குறித்து அடுத்த வீடியோவில் விவரமாக சொல்கிறேன். Okay, bye.